வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 274, சனிக்கிழமை, ஜூலை 13, 2024. இன்றைய Nambikkai Seithigal.
இளைஞர்களே இந்தியாவின் எதிர்காலம். 26 வயது பட்டதாரி இளைஞரை தொழிலதிபராக்கும் தி சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நிறுவனம். மதுரையில் காதி ஸ்டோர்ஸ் நடத்தி வந்த காலஞ்சென்ற குழந்தைவேலு அவர்கள் 1962ஆம் ஆண்டு திருப்பூரில் தொடங்கிய முதல் கிளை அவருடைய 8 பிள்ளைகளால் இன்று தூத்துக்குடியில் தி சென்னை சில்க்ஸ் 26வது கிளையாகவும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை 48வது கிளையாகவும் உலகத்தரம் வாய்ந்த ஜவுளி சாம்ராஜ்யமாக வளர்ந்து பிரமிப்பூட்டுகிறது. மிக சிறிய காதி ஸ்டோராக இருந்து இன்று இத்தகைய நிலையை அடைந்ததற்கு உயர்ந்த இலக்கு, சகோதரர்களிடையே ஒற்றுமை, நம்பிக்கை, உழைப்பு, திட்டமிடல், உண்மை ஆகியவையே காரணமாக இருந்திருப்பதை அறிய முடிகிறது. இந்த மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தின் கிளைகளை ஆங்காங்கே அடுத்த தலைமுறையாக அவர்களின் பிள்ளைகள் பொறுப்பேற்க தொடங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய புதிய செய்தி. இன்று தூத்துக்குடியில் திறக்கப்பட்ட தி சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை கிளைக்கு 8 சகோதரர்களில் மூத்தவரான திரு சந்திரன் அவர்களின் குமாரர் 26 வயது நிரம்பிய MBA பட்டதாரி, அமெரிக்காவில் படித்து முடித்து திரும்பிய வினீத் பொறுப்பேற்றிருப்பது இந்தியாவை இளைஞர்கள் உயர்த்துவார்கள் என்ற நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்கிறது. அதே போன்று மற்றொரு சகோதரரும் திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தின் அறங்காவலருமான திரு விநாயகம் அவர்களின் மகன் விக்ரம் சுமார் 32 வயது, கோவை கிராஸ்கட் ரோடு மற்றும் ஓசூர் கிளைகளுக்கு பொறுப்பேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் இந்த நிறுவனத்தினுடைய நிர்வாக முறையும் சமூக பங்களிப்பும் மிகவும் பாராட்டத்தக்கதாக இருந்து வருகிறது. இந்த அனுபவமே இந்த இளம் தலைமுறையினருக்கு வழிகாட்டி நெறியாக அமையும் என்பது கூடுதல் நம்பிக்கை. நற்பெயருடன் வெற்றிகரமாக வலம் வரும் இந்த நிறுவனத்தின் கிளைகளுக்கு பொறுப்பேற்கும் இளைஞர்கள் விக்ரம், வினீத் ஆகியோர் மேலும் பன்மடங்கு வெற்றிகளை பெறுவதோடு இந்தியாவின் உயர்விலும் பங்கேற்று பெருமை சேர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் Nallorevattamத்தின் இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி சரோஜினி நம்பிக்கை செய்தியின் வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். ஊராட்சி மன்ற வேட்பாளர்களுக்கான 2 நாள் இரண்டாவது அணி முகாம் இன்று நாளை மதுரை செசி இயற்கை சூழலில். வருகிற உள்ளாட்சி தேர்தலில் களமிறங்கும் லட்சிய வேட்பாளர்களுக்கான இரண்டாவது அணி 2 நாள் முகாம் மதுரை நத்தம் சாலையில் உள்ள செசி இயற்கை எழில் நிறைந்த வளாகத்தில் ஜூலை 13, 14 இன்றும் நாளையும் நடக்கவிருக்கிறது.
நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர்கள் இரவே முகாமிடத்திற்கு வந்து சேர்ந்தனர். வேட்பாளர்களும் இரவு முதல் வந்த வண்ணம் உள்ளனர். பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா, திரு ஹக்கீம் அவர்களும் இன்று காலை வந்து சேர்ந்தனர் என்று திரு இளையராஜா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய Nambikkai Seithigal நிறைவடைந்தன.